என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியான விதத்தினால் கர்த்தர் நகைப்பு கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஒரு குழந்தை பெற்று எடுப்பதற்கு இந்த பெண்மணி பட்ட பாடு என்ன? அந்த ப அந்த குழந்தை ஆ தாகம், அப்பா ஆகாரை அழைக்கிறான், புருஷனுக்கு மறுபடியும் எட்டி கொடுக்கிறான். அவளிடத்தில் ஏச்சும் பேச்சும் வாங்கி அவளுடைய வேலைக்காரருடைய பார்வைக்கு எஜமாட்டி அற்பமாய் கருதப்படுகிற சூழ்நிலை. அறுபத்தைந்து ஆண்டு வரை தாய் வீட்டு ஜனங்கள் இனஜனத்தாரோடு பயணித்து வந்த சாராள் அம்மையார் தனித்து கணவனோடு பயணப்படுகிறாங்க. பார்வோன் கொண்டு போய் விட்டுகிறான், அபிமெலேக்கு கொண்டு போய் விட்டுகிறான். குடும்பத்தில் எக்கச்சக்கமான குழப்பங்க, வேலைக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கிறது. அடிப்படை தேவை, ஒரு அடிப்படை காரியமே நமக்கு அவ்வளோ தகராறாக இருக்குது. ஒரு திருமணம், ஒரு பிள்ளை பேர், ஒரு கையின் பிரயாசம். எல்லாருடைய குடும்பம் நல்லா போய் கொண்டிருக்குதா ஐயா? என்னுடைய குடும்பத்தில் அடிப்படைக்கே தகராறாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன பேய் பிசாசு பிள்ளை சூனியத்தின் மீது பழி போடுவது என்னமோ தெரியவில்லை. எங்களுக்கு என்ன இது மறைப்பொருள் என்றே தெரியவில்லை. எவ்வளோ பணம் வந்தாலும் இருப்பதில்லை, எவ்வளோ பணம் வந்தாலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னத்தான் சொன்னாலும் பிள்ளைகள் கேட்கிறது இல்லை, எவ்வளோதான் ஜெபித்தாலும் ஜெபங்கள் கேட்கிறது இல்லை, எவ்வளோதான் உபவாசனம் பலன் கொடுக்கிறது இல்லை. ஏனோ தெரியவில்லை, எங்கள் வாழ்க்கையை சஞ்சலத்துக்குள் போய் கொண்டிருக்கிறது. என்னை வருந்தி கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிறார், சாராளை நகைக்க பண்ண கர்த்தரும் நகைக்க செய்வார். நல்ல பங்கை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். திருமணமாகாத பிள்ளைகளாக இருப்பீர்கள்னா தீர்க்க தரிசனம் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக ஒரு முடிவு உன் நம்பிக்கை வீண் போகாது. நல்ல பங்கை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். நல்ல பங்கு. எவ்வளோ தாமதம் எதற்கு? பரிசுத்த வித்தாய் கர்த்தர் கொடுக்கிறார். ஈசாக்க வாக்குத்தத்தத்தின் வித்தை கர்த்தர் கொடுக்கிறார். முதலில் கொடுத்தது இஸ்மவேல் மாம்சத்தின் வித்து. அநேகர் பெற்றெடுக்கிறார்கள், அநேகர் சுதந்திரிக்கிறார்கள், அநேகருடைய காரியங்கள் எல்லாம் லகுவாய் போய் கொண்டிருக்குது. ஆனால் என் வாழ்க்கை மட்டும் இவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், உனக்கு முன்பு தேவன் போகிறார். இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் இனி எல்லாவற்றிலும் நீங்கள் விழா கோலம் கொண்டாடுகிற வாழ்க்கை அவன் வாழ்க்கை மாறப்போகிறது. இனி அடிக்கடி ஸ்தோத்திர கூட்டத்தை வைப்பீங்க. எல்லாரும் மரித்தா தான் வைப்பாங்க உலகத்தினுடைய ஜனங்க, தேவநாமம் தரிக்கப்பட்டவங்க. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி செலுத்தி கர்த்தரை நீங்கள் கொண்டாட போகிறீங்க. இது ஜப கூட்டம் அல்ல, நன்றி சொல்லும்படியாக தேவனுக்கு நன்மை செய்தார். நெருக்கத்தில் வந்து இருந்த ஜனங்க இப்பொழுது விசாலம் வருகிற பொழுது நகைத்து விட்டு அப்படியே போகிறது இல்லை, அந்த வெற்றியை கொண்டாடுகிற ஜனங்களாய் கர்த்தர் மாற செய்தார். என்னை கேட்டுக்கொண்டு தேவன் ஜனமே, தேவன் கொடுக்கிற நகைப்பு பூரணமாய் அந்த நகைப்பு வாழ்க்கையில் இருக்கும். அதனுடைய வியாக்கியானம் என்ன என்பதை நம்ம பார்க்க போகிறோம்.